கணேசா என்ன சமையல்?
நாட்டுக்கோழி குழம்பு.
சூப்பரு. என்ன இது? எத்தனை பேருக்கு? மூணு பேருக்கு இவ்வளோ பேர் பானையா?
பத்து பேருக்கு.
பத்து பேருக்கா?
ம்,
சூப்பரு. எத்தனை கிலோ அரிசி?
அது அஞ்சு கிலோ.
அஞ்சு கிலோ அரிசி. எத்தனை கிலோ கறி?
மூணு கிலோ.
சூப்பரு. நாட்டுக்கோழி குழம்பு சாப்பாடு.
கழுவிட்டு வரேன்.
ஆ.
வெங்காயம் போடுறதுக்கு தானே அந்த வயல் போ வச்சுருக்கேன்.
ம். எப்போ போடுவேன் வெங்காயம்?
இன்னும் பத்து நாள் போட்டுறணும். விதை வே எல்லாம் நாற்று பாய் நட்டுட்டாங்க.
ம் ம்
நான் விதை போடுறதுக்காக வச்சுருக்கேன். இடம் வந்து வந்து சூடு குறைஞ்சா மட்டும்தான்
ம்.
கீழே விழுந்துரும்.
கணேசா அடுப்பு பற்ற வைக்க போறியா?
நம்ம அடுப்பத்தை குறை
சூப்பரு.
மூணு பாருங்க. அப்படியே
பாருங்க.
மசாலா போதுமா?
ம்.
தூக்கி தூர போட்டுருந்தேன்.
எது அந்த இது மூடி தூங்கிருமா?
ஆ, மூடிய காத்து தூக்கிறோம்.
அதுக்கு தான் இந்த தேங்காவை வச்சா மூடி தூக்காது காற்றுல.
மூடி மூடிய தூக்காது, அதுதான்.
அதுக்கு தான் அந்த தேங்காவா? நாங்கள் வந்து அது புதுசாக ஏதோ செய்ய போகிறோம்னு நினச்சேன் நான். ம். கணேசா அண்ணா வந்துருச்சா?
இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகணும்னு நினைக்கிறேன்.
ஆ சரி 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 சரி.
ஆனா மனம் சூப்பரா இருக்கு.
ஆ ம் ம்.
மனம் வேற லெவலு. கோழி, நாட்டுக்கோழி.
நாட்டுக்கோழி
கொஞ்சம் தண்ணி வத்தியாச்சுன்னா முடிஞ்சு.
குழம்பு எப்படி இருக்குது பாரு கணேசா. நல்லா நல்லா இருக்கா குழம்பு?
செம
அது ஒரு கையெழுத்து போய் சாப்பிடு. என்ன கணேசா நல்லா வந்திருக்கா?
செமையா இருக்கு. வேற லெவலு, சூப்பரா இருக்கு. பம்பு சட்டி சாப்பிடுவாங்க, பம்பு சட்டி சாப்பிடுவாங்க.
இருட்டாயிருச்சுப்பா. சாப்பாடு வந்துச்சா பாரு. தாண்டி சாப்பாடு வந்துச்சா? கட்டு காட்டு நான் பிடிக்கிறேன் பிடிக்கிறேன். ம்.
வெந்துட்டுனே.
வந்துச்சா?
ஆ, நம்ம இருக்கணும்.
ம்.
கரெக்டா இருக்கும்.
மூணு மணி வந்துருக்கானா?
என்ன சார் வடிச்சிட்டியா? சாப்பாடை வடிச்சாச்சு, சாப்பிடலாமா?
ம், சாப்பிடலாம். ம் ம் சூடு வேற லெவல்னே.
சாப்பிடலாமா?
ஐ அப்படி இரு. எல்லாரும் வாங்க, ஏய் எல்லாரும் சாப்பிடுவாங்க.
போடணும் அப்படியா?
அது வெளி போடு.
ம், கிட்ட பக்கத்தில் வச்சுங்க. நல்லா அருமையாக இருக்கு கணேசா, சூப்பராக இருக்கு கணேசா.
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு, அருமையா இருக்கு, வேற லெவலு.
சூப்பராக இருக்கு குழம்பு, செம்மையாக இருக்கு. ஆ நல்லா இருக்கு.
போதும், அள்ளி போடாத கப்பு கப்பு.
சூடு சூடு சூடு. ம், நீங்கள் சாப்பிடுங்க.
ஒரு தள்ளி போடு.
நான் சாப்பிடுவேன்.
ஏன் நீங்கள் சாப்பிடலையா?
நான் உலகிற நானும் ரேஸ் ஆகிறேன்.
சூப்பராக இருக்கு. ம்
வேற லெவல்னே.
என்ன போடுங்க போது.
இலை இலை வலிக்கிறது.
ம் முடிச்சா? அவ்வளோதான், வெற்றிகரமாக முடிஞ்சுது. நல்லா இருந்துப்பா.